இரண்டு புள்ளி இரண்டு கூட்டல். பயணம் செய்வோம். கலைச்சொற்கள். கூட்டல், மொத்தம், ஒட்டு மொத்தமாக, அதிகம். படத்தில் அப்பா உட்கார்ந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கார். பையன் நடந்து வரான். அப்பா இது எனக்கா அப்படின்னு கேட்குறான். அப்பா சொல்றாரு, ஆமா ஆமா இது உனக்கு தான். ஆ தாங்க தாங்க அப்படின்னு கூடையில ரெண்டு மீன்கள் எடுத்துக்கிட்டான். அப்பா சொல்றாரு, இரு இன்னொரு மீன் பிடிச்சிட்டேன், இந்தா. இப்போ மூடையில எத்தனை மீன்கள் இருக்கு? ஒன்றாக சேர்தல். கற்றல். படத்தில் கூட்டல் என்பது இணைதல் அல்லது ஒன்றாக சேர்தல் என்பதாகும். அடுத்த படத்தில் கூட்டல் என்பது கூட்டல் குறியீடு ஆகும். செய்து பார். ஒன்றாக சேர்த்து எண்ணி வரைக. படத்தில் மிதிவண்டி சின்னது. எத்தனை இருக்கு? மூணு இருக்கு. வட்டத்துல மூணு. கூட்டல் மிதிவண்டி ஒன்று, வட்டத்துல ஒன்று சமம் மூணு கூட்டல் ஒன்று, மொத்தம் வட்டத்துல எத்தனை? நான்கு. அதே போல் கீழே உள்ள படங்களை பார்த்து எண்ணி எழுதுக. செய்து பார். கூட்டி எழுதுக. படத்தில் நட்சத்திரங்கள் மொத்தம் ஐந்து கூட்டல் ரெண்டு, வட்டத்துல ரெண்டு, மொத்தம் ஐந்து ரெண்டு, மொத்தம் ஏழு, வட்டத்துல ஏழு. அதே போல மற்ற படங்களை பார்த்து எண்ணி எழுதுக. செய்து பார். கூட்டல் கூற்றுகளை எழுதுக. படத்தில் ஐஸ்கிரீம் நாலு, ஐஸ்கிரீம் மூணு, நாலு கூட்டல் மூணு மொத்தம் ஏழு. இதுவே தலைகீழாக மாற்றி மேலே மூன்று கீழே நாலு, மூணு கூட்டல் நாலு மொத்தம் ஏழு. அதே போல படங்களை பார்த்து கூட்டல் கூற்றுகளை எழுதுக. நீயும் கணித மேதைதான். மூணின் கூட்டல் கூற்று இரண்டு கூட்டல் ஒன்று மற்றும் ஒன்று கூட்டல் இரண்டு. ஐந்தின் கூட்டல் கூற்றுகள் அனைத்தையும் கண்டுபிடி. ஆறின் கூட்டல் கூற்றுகள் அனைத்தையும் கண்டுபிடி. கற்றல்.
மணிகளை பயன்படுத்தி கூட்டல். படத்தில் கூட்டல் மூன்று நான்கு, மூன்று மணிகள், கீழே நான்கு மணிகள், மொத்தம் எத்தனை? ஏழு. அதே போல அடுத்ததில் ஐந்து ஐந்து மணிகள் கூட்டல் ஒரு மணி, மொத்தம் கூட்டி ஆறு மணிகள். அதே போல் யோசித்து செய்து பார். செய்து பார். படத்தில் இரண்டு கூட்டல் மூன்று, மொத்தம் எத்தனை? அஞ்சு. அதே போல அடுத்தது இரண்டு கூட்டல் மூன்று, மொத்தம் எத்தனை? அஞ்சு. அதே போல் மற்ற கணக்குகளை பார்த்து கூட்டி எழுதுக. கற்றல். விரல்களை பயன்படுத்தி கூட்டல். ஒரு பெண் மூணு கூட்டல் அஞ்சு, மொத்தம் எத்தனை? எட்டு. அடுத்த பெண் யோசிக்கிறாங்க, மூணு கூட்டல் அஞ்சு, மொத்தம் எத்தனை? எட்டு. செய்து பார். இரண்டு கூட்டல் மூன்று, மொத்தம் அஞ்சு. அடுத்தது இரண்டு கூட்டல் மூன்று, மொத்தம் அஞ்சு. அதேபோல் மற்ற கணக்குகளை யோசித்து எழுதுக. மகிழ்ச்சி நேரம். கூட்டி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இரண்டு கூட்டல் மூன்று, வட்டத்தில் மூன்று ஐந்து ஆறு, மொத்தம் எத்தனை? ரெண்டு கூட்டல் மூணு, மொத்தம் அஞ்சு. அஞ்சு எங்க இருக்கு? அதை தேர்வு செய்க. எட்டை உருவாக்கும் இரண்டு எண்களை வண்ணமிடுக. படத்தில் வட்டம் இருக்கு. நாலு ஒன்று மூணு ஏழு ஆறு. இதில் எட்டை உருவாக்கக்கூடிய நம்பர் எது? பதில் என்னன்னா ஒன்று, ரோஸ் கலர். அடுத்தது ஏழு. ஒன்றும் ஏழையும் கூட்டும் போது எட்டு. இப்போ மொத்தம் எட்டு. அதே போல மற்ற படத்துல எட்டை உருவாக்கக்கூடிய எண்களை யோசித்து வண்ணமிடுக. வெவ்வேறு வழிகளில் ஒன்பதை உருவாக்கும் எண்களை வட்டமிடுக. படத்தில் நான்கு ஒன்று ஐந்து மூன்று எட்டு.
இதில் நாலுக்கு நீல நிறம், அடுத்து அஞ்சுக்கு நீல நிறம். இப்போ ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ? நாலு கூட்டல் அஞ்சு மொத்தம் ஒன்பது. அதே போல் யோசித்து மற்ற எண்களை கூட்டி ஒன்பது வருமாறு வண்ணம் தீட்டுக. யோசித்து எழுதுக. முயன்று பார். கூடுதல் ஒன்பதை கொடுக்கும் எண்களை வட்டமிடுக. அட்டவணையில் ஒன்று எட்டு இரண்டு ஆறு நாலு நாலு ஒன்று ஒன்பது. அட்டவணையில் நான்கு ஐந்து மொத்தம் எத்தனை? ஒன்பது. அதே போல ஏழு கூட்டல் ரெண்டு மொத்தம் எத்தனை? ஒன்பது. அதை வட்டமிடுக. அதே போல் மற்றவற்றை கூட்டி ஒன்பது வரும் எண்களை வட்டமிடுக. யோசிச்சு பார்த்து எழுதுக. மனக்கணக்கு. முதல் அமைப்பை உற்று நோக்கி விடுபட்ட அமைப்புகளை பூர்த்தி செய்க. முதல் படத்தில் ஒன்று ஒன்று இரண்டு, ஒன்று கூட்டல் ஒன்று மொத்தம் எத்தனை? ரெண்டு. அதே போல இங்க ஒன்று அடுத்து இரண்டு. இப்போ ஒன்று கூட்டல் இரண்டு மொத்தம் எத்தனை? மூன்று. மேல இப்ப இரண்டு கூட்டல் மூன்று மொத்தம் எத்தனை? அஞ்சு. அதே போல மற்ற படங்களை பார்த்து பூர்த்தி செய்க. இரண்டு மூன்று ஒன்று சமம் இரண்டு கூட்டல் மூன்று மொத்தம் எத்தனை? அஞ்சு. அதை தூக்கி போட்டு எண்களை யோசித்து பதில் எழுதுக. மனக்கணக்கு. வாய்மொழியாக. ஒன்று. அகிலன் நான்கு பென்சில்கள் வைத்திருக்கிறான். முகிலன் அகிலனுக்கு இன்னும் இரண்டு பென்சில்கள் கொடுக்கிறான். அகிலனிடம் இருக்கும் மொத்த பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இரண்டு. ஒரு செடியில் ஐந்து பூக்கள் பூத்துள்ளன. மற்றொரு செடியில் மூன்று பூக்கள் பூத்துள்ளன. ஐந்து கூட்டல் மூன்று மொத்தம் எத்தனை பூக்கள்? மூன்று. ரூபியின் பிறந்த நாளுக்கு தந்தை ஆறு சாக்லேட்டுகள் தாய் இரண்டு சாக்லேட்டுகளும் கொடுக்கின்றனர். ரூபியின் கையில் மொத்தம் எத்தனை சாக்லேட்டுகள் உள்ளன? யோசிச்சு எழுதுக. நீயும் கணித மேதைதான். ஐந்து நான்கு இரண்டு மூன்று. ஒன்று. மேற்காணும் எண்களிலிருந்து ஓர் இணை எண்ணை எடுத்து கூட்டல் கூற்று உருவாக்குக. யோசித்து எழுது. இரண்டு. மற்றொரு இணை எடுத்து கூட்டல் கூற்றுகளை உருவாக்கி யோசித்து எழுதுக. மூன்று. தொடர்ந்து முயற்சி செய்க. எத்தனை விதமான கணித கூற்றுகள் உருவாக்க முடிந்தது?